அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 49வது பாடல். தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவருக்கு இசைவிப்பதோ, மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. விளக்க உரை. இந்த திருப்புகழ் பாடல் ஒரு உயர்ந்த ஞானத்தை கூறுகிறது. நமக்குள்ள ஆன்மீக உண்மை தனித்து நிற்பது, அதை உணர நாம் தான் முயற்சிக்க வேண்டும். அதை வேறு யாரும் நமக்கு போய் உணர்த்த முடியாது என்பதுதான் இதன் முக்கியம். தன்னந்தனி நின்றது தான் அறிய, தன்னை பற்றிய உண்மை, அதாவது ஆன்மா அல்லது பரம்பொருள் தனக்கே உரியது. அது தனியாகவே தன்னில்தான் இருக்கிறது. அதை உணர விரும்பும் நபர்தான் முயற்சி செய்து அறிய வேண்டியது. ஒரு கிணற்றுக்குள் இருக்கும் நீர் மேலே யாரும் பார்த்து சொல்வதால் தெரியாது. நாமே கிணற்றில் நீர் இருக்கிறதா என்று பார்த்துதான் அறிய வேண்டும். அதுபோல் நம் உள்ளே இருக்கும் ஆன்ம உண்மையை நாமே முயற்சி செய்து காண வேண்டும். அந்த ஆன்மீக உண்மை இன்னும் ஒருவருக்காக நம்மை தவிர வெளிப்படுமா? அதாவது நாம் முயற்சி செய்யாமல் வேறொருவர் நமக்காக அதை உணர வைக்க முடியுமா? உணவை ஒருவர் சமைத்து கொடுக்கலாம், ஆனால் சாப்பிட வேண்டியது நாம் தான். அதுபோல ஞானத்தின் பாதையை நமக்காக ஒருவர் சொல்லலாம், ஆனால் நடக்க வேண்டியது நாம் தான். மின்னும் கதிர்வேல் விகிர்தா, மின்னல் போல் ஜொலிக்கும் வேலை உடைய முருகா, நீ ஒருவராலும் புரிந்து கொள்ள முடியாத தனித்துவமான பரம்பொருள். விகிர்தா என்றால் விந்தையானவர், விபரீதமானவர். பராமர்த்திக பாரதிய ரீதியில் யாராலும் முழுவதும் புரிந்து கொள்ள முடியாதவர். நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. உன்னை நினைப்பவர்கள், அர்ப்பணம் செய்பவர்கள் அனுபவிக்கும் வலி, துக்கம், குறைகள் எல்லாவற்றையும் நீக்குகிறாய். உன் மீது நிரந்தரமான கருணையும் ஒளியும் உள்ள அருட்சுடர். கிண்ணம் குறை, குற்றம், பிழை, கிருபை, தயை, அருள், சுடர், ஒளி, ஞான ஒளி. நமக்குள் இருப்பது அழிவில்லாத ஆன்மா. அந்த ஆன்மாவின் உண்மையை வெளியுலகத்தில் யாரும் நமக்காக கொண்டு வர முடியாது. நாம் தான் நம் மனதை சாந்தமாக்கி பக்தியோடு ஞானத்தோடு அந்த உண்மையை அறிய வேண்டும்.
முருகனை நினைப்பவர்கள் அவருடைய வேலின் ஒளியில் தங்களது அக இருளையும் துக்கங்களையும் விளக்க முடியும். இந்த பாடல் நம்மை நம்மளையே தேட வைக்கின்றது. முருகனை நினைத்தால் அவரது மின்னும் வேல் நம்முள் இருக்கும் மறைந்துள்ள தெய்வத்தையும் வெளிப்படுத்தும். நமக்குள் இருக்கும் ஆன்மீக ஒளியை நாமே கண்டடைய வேண்டும். அந்த பயணத்தில் முருகன் நமக்கு எப்பொழுதும் துணை நிற்பார். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.